அப்படின்னாலே அழகுதான். ஆ ஆ ஆ ஆ சரி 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 அழாது. சரி சரி அழாதீங்க. ம் ம் சரி சரி. குழந்தை அப்படின்னாலே அழகுதான். அது அழறது கூட அழகுதான். அழகு அழகு. சரி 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 சரி. ம் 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 ம். குழந்தை அப்படின்னாலே அழகு. அது அழறது அழகு, சிரிக்கிறது அழகு. அது முழுக்க முழுக்க அது என்ன செஞ்சாலும் அழகுதான் இல்லையா? சோ இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு நம்ம பாடா பட வேண்டியதா இருக்கு. சில நேரங்கள்ல திருமணம் ஆன உடனே சில பேருக்கு குழந்தை பிறந்துடும். ஆனா அது பிந்தி தள்ளி போகுது, நாளாகுது, வருடமாகுது அப்படின்னா தான் கஷ்டம், சிரமம், வருத்தம். அதுக்காக ஆயிரம் பரிகாரங்களை நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தா கூட பாருங்க, நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல இவங்க வருவாங்க, ரெகுலரா வருவாங்க. நீங்க ஆரணியா எந்த ஒரு ஆற்காடு, ஆற்காடுல இருந்து வர்றாங்க. பாபாட்ட வேண்டிக்கிட்டாங்க, பாப்பா பிறந்துருச்சு. பாப்பா பையன், பையன் பேர் வந்து மோஹித் அப்படின்னு பேரு. மோஹித்னு பேரு. உங்க பேரு ராஜேஸ்வரி. அப்பா பேரு? இவங்க அப்பா பேரு சதீஷ். சதீஷ் ராஜேஸ்வரி அவங்களுக்கு ஒரு அழகான மோஹித் அப்படிங்கிற ஒரு குழந்தை. அழகு, அறிவு, அன்பு, நல்ல அமைப்பு, நல்ல ஆயுள், நல்ல ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கங்க. இந்த குடும்பத்துல இந்த பிள்ளை வாரிசா வந்திருக்கு. இந்த வீட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் நல்ல பிள்ளையா வளர்ந்து வாழ்ந்து மகிழ்ந்து மற்றவர்களே மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதியும் திறமையும் வாய்ப்பும் பாபா கொடுப்பார். பாபா கொடுப்பார் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கணுமோ அவங்க எல்லாம் இந்த மாதிரி தொட்டில போட்டு தாலாட்ட, சீராட்ட, மகிழ வாய்ப்பு கண்டிப்பா இருக்குதுங்க, கண்டிப்பா இருக்குது. பார்க்கக்கூடிய உங்களுக்கும் இந்த மாதிரி குழந்தை இல்லாத யாராவது இருந்தா அவங்க பாபா கிட்ட வேண்டிக்கிட்டா கண்டிப்பா குழந்தை பிறக்கும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் குழந்தைகள் பிறந்திருக்கிறது. இந்த மோஹித் வந்து எட்நூத்தி பத் பதினோராவது குழந்தை, எட்நூத்தி பதினோராவது குழந்தை. இப்போ அவங்க ஆற்காடுல இருந்து இங்கே பக்கத்துல சிட்லப்பாக்கத்துக்கு இருக்காங்க. சிட்லப்பாக்கத்துக்கு வந்து குடியேறி இருக்காங்க. ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் அவருடைய கணவர், இவங்களும் ஐடியில வேலை பண்றாங்க. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்துக்காக ஏங்கக்கூடிய அனைவருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும். சாயப்பா கண்டிப்பா அதை கொடுப்பார் அப்படிங்கிறது நிச்சயம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.